மருத்துவ கழிவுகளை கொட்டினால் குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கும் சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். நீலகிரிக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழு உதகையில் முகாம். ஜூலை இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரை தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொள்கிறார் anbumani ramadoss. மீன்பிடி தடைக்காலம் நிறைவு பெற உள்ள நிலையில் வரும் பதினாறாம் தேதியிலிருந்து மீண்டும் கடலுக்கு செல்ல ராமேஸ்வரம் மீனவர்கள் முடிவு. கர்நாடகாவில் குற்றச் செயல்களில் தொடர்புடைய நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த நபர் கைது. கிருஷ்ணகிரி அருகே தமிழக காவல்துறை நடவடிக்கை. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் திருப்பத்தூர் வரவுள்ள நிலையில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் அமைச்சர் ஏவ வேலு ஆலோசனை. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதியில் தேங்காய் கொள்முதல் விலை பதினெட்டு ரூபாயாக அதிகரித்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உயர் மின்னழுத்தம் காரணமாக வீடுகளில் மின் சாதனங்கள் பழுதானதால் அதிர்ச்சி. அகமதாபாத் நகரில் நிகழ்ந்த ஏர் இந்தியா வானூர்தி விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு திருச்சியில் பள்ளி மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. கேரள மாநிலம் மூணாறு தேயிலை தோட்ட பகுதியில் படையப்பா காட்டு யானை மீண்டும் நடமாடுவதால் தொழிலாளர்கள் அச்சம்.